Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அனாமிகா வந்து செட் பண்ண இன்ஸ்பெக்டர் வந்து ஒருத்தர்கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. நீ ராங் ரூட்டில் வந்திருக்கா, அவ்வளோங்க மரியாதையாக 500 ரூபாய் கொடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு மகா அங்கே வராங்க. மகா வந்து இப்படி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பியா, எந்த தப்பும் பண்ணாத, சூர்யா மேலேயும் இப்படி தான் பழியை தூக்கி நீ போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உன் புருஷன் தப்பு பண்ணாதே தான் நான் உள்ளே வச்சிருக்கேனா அப்படின்னா என்ன எவிடன்ஸ் இருக்கு, அவர் மேலே நீ எஃப்ஐஆர் போட்டிருக்கியா, அப்புறம் எதுக்காக அவர் அடிச்ச, நான் போயிட்டு இருக்கிறதுலையே மிகப்பெரிய லாயரான சீதாவை போயிட்டு பார்க்க போறேன்றாங்க. அந்த மேடம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா, அவங்க வந்து உன் புருஷனோட கேஸுக்கு வாதாடுறதா, இது எல்லாம் நம்ப சொல்றியன்றாங்க. எல்லா தப்பும் பண்ற உனக்கே வந்து இவ்வளோ திமிரு இருக்கா, அவங்கள கண்டிப்பாக கூட்டிட்டு வந்து என் புருஷனை வெளியே எடுக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து மகா சவால் விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே அந்த இன்ஸ்பெக்டர் அனாமிகாவுக்கு கால் பண்றாங்க. மேடம் என்ன மேடம், அந்த மகா வந்து இப்படி சொல்லிட்டு போறாங்க, அந்த சீதா எப்படிப்பட்ட லாயர் தெரியுமா, அவங்க எந்த ஒரு கேஸ்லையுமே இப்போ வரைக்கும் தோத்ததே கிடையாது, அவங்க எப்பவுமே நியாயத்துக்கு மட்டும்தான் பாடுபடுவாங்க, ஒருவேளை நம்ம செஞ்ச வேலையெல்லாம் தெரிஞ்சா என்ன நடக்குன்றதே தெரியாது, ஏன் என் வேலை கூட பறி போகிற நிலைமைக்கும் வரும், இதுக்கு மேலேயும் நான் வந்து உங்களுக்காக உதவி பண்ண மாட்டேன், சூர்யாவை வெளியே விட போறேன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க. இதை கேட்ட அனாமிகா, என்னுடைய பிளான் எல்லாமே ஸ்பாயில் ஆயிடும், உனக்கு எவ்வளோ பணம்னாலும் கொடுக்குறேன், தயவு செஞ்சு நீ அந்த சூர்யாவை வெளியே விடாத, அந்த மகா வந்து சும்மா பூச்சாண்டி காட்டுவா, அவளாவது போயிட்டு அந்த சீதாவை கூட்டிட்டு வர்றதாவது, இது எதுவுமே நடக்காதுன்னு சொல்லிட்டு அனாமிகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அனாமிகாவோட பிளானை முறியடிச்சிட்டு மகா வந்து அந்த வக்கீல் சீதாவை கூட்டிட்டு வருவாங்களா, சூர்யாவை வெளியே எடுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.